Welcome to Hari and Priya Kutties channel. இன்றைக்கி நம்ம சேனலில் சில டிப்ஸ் வீடியோ தான் பார்க்க போகிறோம். வாங்க என்னென்ன டிப்ஸுன்னு பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் டிப் என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா, நம்ம வீட்டில் குழந்தைங்களுக்காக இந்த மாதிரி சில சிரப் பாட்டில்ஸ் வந்து வாங்கி வச்சுருப்போம். இப்போ பேராசிட்டமால் சிரப்லாம் எல்லாருமே நம்ம வீட்டில் வந்து வச்சுருப்போம். அந்த மாதிரி வச்சுருக்கும் போது அது நிறைய நாள் ஆயிடுச்சுன்னா அது எக்ஸ்பைரி டேட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நல்லா அழிஞ்சு போயிடும். நம்ம என்ன தான் அதை வந்து மார்க்கர் வச்சு நோட் பண்ணி வச்சாலும் அது கொஞ்ச நாளைக்கு தான் இருக்கும், அப்புறம் அழிஞ்சு போயிடும். அந்த மாதிரி இல்லாமல் அந்த எக்ஸ்பைரி டேட் வந்து அழியாமல் இருக்கிறதுக்கு நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா, இந்த மாதிரி ஒரு செல்லோ டேப் எடுத்து நம்ம வாங்கிட்டு வந்த உடனே இந்த மாதிரி ஒட்டி வச்சுட்டோம் அப்படின்னா வந்து அந்த எக்ஸ்பைரி டேட் வந்து உங்களுக்கு அழிஞ்சே போகாது. நீங்கள் கொடுக்கும்போது எக்ஸ்பைரி டேட் செக் பண்ணி ஈஸியாக குழந்தைங்களுக்கு வந்து கொடுத்துடலாம். கண்டிப்பாக இந்த டிப் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப யூஸ் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நெக்ஸ்ட் டிப் என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா, இந்த மாதிரி நம்ம கிராசரிஸ்லாம் வாங்கிட்டு அதை வந்து நம்ம பாட்டிலில் ஸ்டோர் பண்ணதுக்கப்புறம் ரிமைனிங் வந்து இருக்கும். நம்ம அதை அப்படியே வந்து பேக்கெட்டோடு வச்சுருவோம். அது காலியானதுக்கப்புறம் தான் இதை எடுத்து கொட்ட முடியும். அந்த மாதிரி வந்து வைக்கும்போது அதில் பூச்சி புழு வந்து வர்றதுக்கு நிறைய சான்ஸ் இருக்குது. அந்த மாதிரி எதுவுமே உள்ளே போகாமல் இருக்கிறதுக்காக நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா வந்து இந்த மாதிரி கத்தி ஒன்றை எடுத்து நம்ம ஸ்டவ்வில் வந்து நல்லா சூடு பண்ணிக்கோங்க. சூடு பண்ணிவிட்டு இந்த மாதிரி பேக்கெட்டை வந்து வச்சு அந்த கத்தியை வச்சு அந்த இடத்துல நமக்கு எந்த இடத்துல சீல் ஆகணுமோ அந்த இடத்துல வந்து சீல் பண்ணிட்டீங்க அப்படின்னா வந்து லைட்டாக நம்ம டச் பண்ணி அதை ஒரு கோடு மாதிரி போட்டு விட்டாலே போதும், நல்லா வந்து ஒட்டிக்கிடும். பாருங்கள், இப்போ வந்து நல்லா ஒட்டிக்கிடுச்சு, கீழே எதுவுமே சிந்தலை, நல்லா வந்து சீல் ஆயிடுச்சு. இந்த மாதிரி சீல் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா தேவைப்படும் போது திருப்பி கட் பண்ணி நம்ம பாட்டிலில் வந்து ஸ்டோர் பண்ணிக்கலாம். கண்டிப்பாக இந்த டிப்பு ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வாங்க நெக்ஸ்ட் டிப்புக்கு போகலாம். நெக்ஸ்ட் டிப்பு என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா வந்து நம்ம முட்டையெல்லாம் அவிச்சு எடுத்துட்டு பார்த்தீங்க அப்படின்னா அதை உரிக்கும் போது ஒவ்வொரு இது வந்து கூடோட சேர்ந்தே நிறைய முட்டை வந்து வேஸ்ட் ஆயிரும். அப்படி இல்லாமல் இருக்கிறதுக்கு என்ன பண்ணலான்னா, நம்ம நல்லா வேக வச்சு எடுத்த உடனே அதுக்கு தக்கன ஒரு பாக்ஸ் எடுத்துக்கோங்க. அந்த பாக்ஸில் எடுத்து இந்த எல்லா முட்டையும் சேர்த்து இந்த மாதிரி நல்லா ஒரு நாலஞ்சு டைம் ஷேக் பண்ணி விட்டீங்க அப்படின்னா நல்லா அந்த முட்டை கூடு எல்லாமே உள்ளே உடஞ்சிருக்கும். பாருங்கள், இப்போ ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன், ஃபுல்லாக வந்து நல்லா உடஞ்சிருக்கு. இப்போ எடுத்து உரிச்சிங்க அப்படின்னா வந்து நல்லா ஈஸியாக வந்து உங்களுக்கு உரிக்க வரும். எந்த ஒரு முட்டையுமே வந்து அந்த இது வெள்ளைக்கரு எதுவுமே வேஸ்ட் ஆகாது. நல்லா கூடு மட்டுமே உறிஞ்சு வந்துடும். ஈஸியாக நம்ம வந்து தோலை வந்து உரித்து எடுத்துடலாம். பாருங்கள், நான் எல்லா முட்டையோட தோலையுமே உரித்து எடுத்துகிட்டு வந்துட்டேன். சிம்பிளான வேலை, டக்குன்னு வந்து உங்களுக்கு வந்து முடிஞ்சிடும். கண்டிப்பாக இந்த டிப்பு ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
வாங்க நெக்ஸ்ட் டிப்புக்கு போகலாம். நெக்ஸ்ட் டிப் என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்து இந்த மாதிரி சட்னியோ இல்லை ஏதாவது கிரேவி ஏதாவது வச்சோம் அப்படின்னா வந்து அது கொஞ்சமாக மீதமாக இருக்கும். கொஞ்சமாக ஒரு சின்ன பாக்ஸில் வந்து எடுத்து வச்சுருப்போம். அதை வந்து நைட்டோ இல்லை காலையிலோ நம்ம வந்து சூடு பண்ணால் தான் அதை வந்து நல்லா சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும் அப்படின்னு தோணும். அதுக்காக வந்து நம்ம திருப்பி வந்து ஒரு கடாயோ இல்லை வடைச்சட்டியோ எதுனாலும் வச்சு அதில் வந்து கொட்டி சூடு பண்ணிக்கிட்டு இருப்போம். அது பார்த்தீங்க அப்படின்னா நல்லா அந்த கடாய் ஃபுல்லாக வந்து இதாகி கரிச்சு போயிடும். கொஞ்சமாக சூடு பண்ணுறதுனால அது வந்து கரிச்சு போயிடும். அப்புறம் அதை வந்து நம்ம நல்லா க்ளீன் பண்ணிகிட்டு இருக்கணும். நமக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா அது வந்து ஒன்றுக்கு ரெண்டு வேலையாக ஆகிடும். அந்த மாதிரி இல்லாமல் ஈஸியாக இப்படி கொஞ்சமாக இருக்கிற பொருளை எப்படி ஈஸியாக சூடு பண்ணலாம் அப்படிங்கிறது தான் இந்த டிப்ஸில் பார்க்கலாம் வாங்க. அதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னா வந்து நம்ம ஒரு பெரிய கடாய் எடுத்து ஸ்டவ்வில் வச்சுக்கோங்க. வச்சுட்டு தண்ணி நார்மல் வாட்டர் வந்து கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிவிட்டு இந்த நம்ம சூடு பண்ண வேண்டிய அந்த குட்டி கிண்ணத்தையும் உள்ளே வச்சுடுங்க. உள்ளே வச்சுட்டு நல்லா ஒரு மூடி போட்டு மூடி வச்சுட்டு கொஞ்சம் ஒரு ஃபைவ் டு டென் மினிட்ஸ் நல்லா கொதிக்க விட்டுடுங்க. தண்ணியை கொதிக்க விட்டுட்டு எடுத்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து அந்த ஆவியிலே நல்லா இந்த வெஞ்சனம் வந்து சூடாயிருக்கும். நல்லா வந்து சூடாயிருக்கும். பாருங்கள், தண்ணி எல்லாமே நல்லா கொதிச்சிடுச்சு. கொதிச்சு வெஞ்சனமே வந்து நல்லா சூடாயிடுச்சு. இந்த இப்போ வந்து நம்மளுக்கு க்ளீன் பண்ணுறதுக்கும் பார்த்தீங்க அப்படின்னா நல்லா ஈஸியாக இருக்கும். க்ளீன் பண்ணவே தேவையில்ல, அப்படியே தண்ணி தான் நம்ம கொதிக்க வச்சுருக்கோம். ஸோ லைட்டாக கழுவி வச்சா போதும் அந்த கடாயை வந்து. இந்த பாத்திரமே பார்த்தீங்க அப்படின்னா வந்து அடியும் பிடிக்காது. சின்ன பாத்திரத்தையும் நம்ம டைரெக்டாக சூடு பண்ணலை. ஸோ அதுவுமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா அடி பிடிக்காது. பட் பாத்திரத்தை எடுக்கும்போது க பார்த்து எடுங்க, நல்ல ஒரு சூடாக இருக்கும். ஸோ இந்த மாதிரி இடுக்கி ஏதாவது யூஸ் பண்ணி எடுத்தீங்க அப்படின்னா ஈஸியாக எடுத்துடலாம். இந்த மாதிரி கொஞ்சமாக சூடு பண்ண வேண்டியதெல்லாம் இந்த டைப்பில் நீங்கள் சூடு பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா நல்ல பாத்திரமும் உங்களுக்கு வந்து கழுவுறதுக்கு ஈஸியாக இருக்கும். ஈஸியாக சூடு பண்ணியும் முடிச்சிடலாம். இந்த டிப்பு ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வாங்க நெக்ஸ்ட் டிப்புக்கு போகலாம். நெக்ஸ்ட் டிப்பு என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா வந்து இந்த மாதிரி நம்ம கடாயில் வந்து அப்பளம் பொரிக்கிறது, இந்த மாதிரி எது பொரிக்கிறது, ஆயில் ஊற்றி நம்ம எதெல்லாம் பொரிக்கிறோமோ அதெல்லாம் பொரித்தோம் அப்படின்னா வந்து நம்ம அந்த கடாய் ஃபுல்லுமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து நல்ல ஒரு எண்ணெய் பிசுக்காக இருக்கும். இதோட கொண்டு போய் நம்ம வந்து சிங்க்கில் வந்து வச்சு கழுவுவோம். அப்போ பார்த்திங்கன்னா சிங்க்கு ஃபுல்லாமே வந்து எண்ணெயாக ஆகிடும். அந்த ஸ்க்ரப்பு நம்ம யூஸ் பண்ணுற ஸ்க்ரப்பும் பார்த்தீங்க அப்படின்னா நல்ல ஒரு எண்ணெய் பிசுக்காக ஆகிடும். அது அது அடுத்த பாத்திரங்கள் கழுவும் போது அதோட எண்ணெய் பிசுக்கு மற்ற பாத்திரங்களையுமே வந்து ஒட்டிக்கிட்டு இருக்கும். இதை அவாய்ட் பண்ணுறதுக்கு நம்ம என்ன பண்ணலான்னா இந்த மாதிரி கோதுமை மாவு எடுத்துக்கோங்க. இது வந்து நார்மல் கோதுமை மாவு தான், அதாவது எக்ஸ்பைரி ஆனது. நம்ம நார்மலாக யூஸ் பண்ணுறது சப்பாத்தி போடுறதுக்கு அது யூஸ் பண்ண வேணாம். நம்ம எக்ஸ்பைரி ஆன மாவு இல்லை வண்டு விழுந்த மாவு இந்த மாதிரிலாம் வச்சுருப்போம் இல்லையா, அதை தூக்கி கீழே போடாமல் இந்த மாதிரி சேர்த்து வச்சுக்கிட்டோம் அப்படின்னா இந்த மாதிரி யூஸுக்கெலாம் வந்து நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். அந்த மாவை எடுத்து இந்த கடாய் ஃபுல்லாக வந்து ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுருங்க. நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுட்டு ஒரு நியூஸ் பேப்பர் இல்லை வந்து ஒரு கிளாத் எதுனாலும் எடுத்துக்கலாம். எடுத்துகிட்டு இந்த மாதிரி வந்து தொடச்சி தொடச்சி எடுத்தீங்க அப்படின்னா வந்து அந்த ஆயில் ஃபுல்லாத்தையுமே இந்த மாவு வந்து எடுத்துகிட்டு வந்துடும்.
எடுத்துகிட்டு வந்துருச்சுன்னா அந்த பாத்திரமே பார்க்குறதுக்கு வந்து நம்மளுக்கு க்ளீனாக இருக்கும். பாருங்கள், நான் எப்படி எடுத்து காமிக்கிறேன்னு பாருங்கள். நல்லா இந்த மாதிரி மாவோடு சேர்த்து அந்த எண்ணெயும் வந்துடும். இதுக்கப்புறம் நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னா வந்து நல்லா ஈஸியாக க்ளீன் பண்ணுறதுக்கு இந்த மாதிரி எண்ணெய் பிசுக்கே இல்லாமல் இருக்கும். ஸோ நார்மலாக நம்ம என்ன சோப் யூஸ் பண்ணுறோமோ அந்த சோப் யூஸ் பண்ணி க்ளீன் பண்ணி வச்சுட்டோம் அப்படின்னா பாத்திரம் நல்லா பளிச்சுன்னு ஆகிடும். கண்டிப்பாக இந்த டிப்பு ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவுமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். உங்களுக்கு ஸ்க்ரப்பும் வேஸ்ட் ஆகுது, சிங்க்கு ஃபுல்லாகவுமே வந்து பார்த்திங்கன்னா அந்த எண்ணெய் பிசுக்கு வந்து வராது. ஈஸியாக க்ளீன் பண்ணி முடிச்சிடலாம். க்ளீன் பண்ணுறதுக்கும் ஈஸியாக இருக்கும். கண்டிப்பாக இந்த டிப் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வாங்க நெக்ஸ்ட் டிப்புக்கு போகலாம். நெக்ஸ்ட் டிப் என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா இந்த வரமிளகா வந்து பார்த்தீங்க அப்படின்னா நல்லா வந்து நம்ம பொரியல் பருப்பு வேக வைக்கும்போது, பருப்பு கடையும் போது, கீரை கடையும் போது இந்த மாதிரி நம்ம நிறைய டிஷ்ஷுக்கு வந்து வரமிளகாயை கிள்ளி போடுவோம். அந்த மாதிரி கிள்ளி போட்டுட்டு நம்ம தெரியாத்தனமாக அந்த கையை வந்து கண்ணில் வச்சுட்டோம் அப்படின்னா வந்து நல்ல ஒரு எரிச்சல் இருக்கும். கண்ணில் மட்டும் இல்லை, நம்ம எந்த இடத்துல வச்சாலுமே அந்த இடம் வந்து கொஞ்ச நேரத்துக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா நல்ல ஒரு எரிச்சல் இருந்துகிட்டே இருக்கும். அந்த மாதிரி இல்லாமல் நம்ம வந்து என்ன பண்ணலான்னா நம்ம ஃப்ரீயாக இருக்க டைமில் இந்த மாதிரி வரமிளகாயை வந்து நம்மளுக்கு எந்த சைஸில் வேணுமோ அந்த சைஸில் வந்து சிசர் வச்சு கட் பண்ணி எடுத்து வச்சுட்டு அதை ஒரு பாக்ஸில் வந்து ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிட்டிங்க அப்படின்னா நல்லா எப்பப்போ தேவைப்படுதோ அப்பப்போ இந்த பாக்ஸ் எடுத்து நம்ம ஒரு ஸ்பூனும் போட்டு வச்சுக்கோங்க. ஸ்பூன் போட்டு வச்சுட்டு இந்த மாதிரி நம்ம தேவைப்படும் போது எண்ணெயில் எடுத்து தாளிக்கிறதுக்கு, வதக்கிறதுக்கு எதுக்குனாலுமே வந்து யூஸ் பண்ணிக்கலாம். அப்போ வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம கையில் வந்து அந்த எரிச்சல் எதுவுமே இருக்காது. நம்மளுக்கு ஒரு இது ஈஸியான வேலையும் கூட, டக்குன்னு எடுத்து போட்டுடலாம். கண்டிப்பாக இந்த டிப்பும் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். டிப்புக்கு போகலாம். நெக்ஸ்ட் டிப்பு என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா நம்ம இப்போ ஃப்ரெஷ்ஷாக மாவு அரைச்சி வைப்போம். இப்போ அரிசி மாவு உளுந்து மாவு கலந்து எடுத்து வச்சுருப்போம். அப்போ வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம மறுநாள் காலையில் வந்து வரைக்கும் வச்சாதான் அது வந்து புளிக்கவும் செய்யும். இப்போ வெயில் காலத்தில் பார்த்திங்க அப்படின்னா வந்து ரொம்பவுமே புளிச்சிடும். அந்த மாதிரி இல்லாமல் ஃப்ரிட்ஜில் எடுத்து வச்சுட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு மாவு புளிக்கவே செய்யாது. நம்ம காலையில் சுடணும் அப்படின்னா நம்ம நைட்டே எடுத்து வெளியே வச்சாதான் வந்து அது நல்ல ஒரு புளிப்பு சுவை கொடுக்கும். புளிச்சாதான் நம்மளுக்கு எல்லாமே சாஃப்டாக இட்லி தோசை எல்லாமே சாஃப்டாக வரும். அப்படி வந்து அதிகமாக புளிக்காமல் இருக்கிறதுக்கும் கரெக்டாக புளிக்கணும் அப்படிங்கிறதுக்காகவும் வந்து நம்ம என்ன செய்யலாம் அப்படின்னா இந்த மாதிரி அரைச்ச மாவை எடுத்து அந்த நம்ம எந்த பாத்திரத்தில் வச்சுருக்கோமோ அது எ அதுக்கு தக்கன ஒரு கொள்ளளவுக்கு உள்ள பாத்திரம் எடுத்துக்கோங்க. கொஞ்சம் பெரிய பாத்திரமாக எடுத்து அதில் வந்து தண்ணி ஊற்றி இந்த மாவு பாத்திரத்தை எடுத்து அதுக்குள்ளே வச்சுட்டிங்க. தண்ணி வந்து அந்த மாவு இருக்கிற அளவுக்கு வந்து நீங்கள் தண்ணி ஊற்றி உள்ளே வச்சிட்டிங்க அப்படின்னா வந்து காலையில் எந்திரிச்சு பார்க்கும்போது உங்களுக்கு மாவு அதிகமாகவும் புளிச்சிருக்காது. உங்களுக்கு தோசை இட்லி சுடுறதுக்கு எந்த அளவுக்கு மாவு புளிச்சிருக்கணுமோ அந்த அளவுக்கு மட்டும்தான் புளிச்சிருக்கும். நம்ம ஃப்ரிட்ஜில் வச்சோம்னா சுத்தமாகவே புளிக்காமல் போயிருந்திருக்கும். நம்ம சப்போஸ் வெளியே அப்படியே வச்சுட்டோம்னா அது ஓவராக புளிச்சு நம்மளுக்கு வந்து நல்ல ஒரு புளிப்பு சுவையை கொடுத்துரும். அந்த மாதிரி இல்லாமல் மீடியமாக கரெக்டாக இந்த வெயில் காலத்துக்கு வந்து கரெக்டாக புளிக்கிறதுக்கு நம்ம இந்த மாதிரி தண்ணிக்குள்ளே வைக்கும்போது பார்த்திங்க அப்படின்னா அது வந்து ஓரளவுக்கு தான் புளிச்சிருக்கும். அதாவது நம்மளுக்கு தோசை மாவு சுடுறதுக்கு ரெடியாக இருக்கும் அந்த மாவு, அந்த அளவுக்கு தான் புளிச்சிருக்கும். வெயில் காலத்துக்கு பார்த்திங்கன்னா அப்படின்னா இந்த டிப்ஸ் ரொம்பவுமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கண்டிப்பாக இந்த டிப் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவுமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். Thank you.